வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Jacob Fatu அடுத்த லீடர் ஆக போகிறாரு. அண்ட் drew McIntyreக்கு மிஸ்ட்ரி அப்பனண்ட் அப்படிங்கிற கான்செப்ட் கொண்டு வர போகிறாங்களாம். ஃபேன்ஸுடைய எதிர்ப்பை சம்பாதித்த ஷார்லட் ஃபிளேர். இது மட்டும் இல்லாமல் ட்ரிஷோடைய பிளானை பற்றி நமக்கு ஒரு அப்டேட் கிடச்சிருக்குது. வாங்க இன்னைக்கான ரஸ்லிங் செய்திகளை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதன் மூலியமாக தினமும் போகிற ரஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுடைய ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா Jacob Fatu, Drew McIntyre, Cody ரோட்ஸுக்குள்ள ஒரு மிகப்பெரிய கான்சர்ட்டை உருவாக்கியிருப்பாங்க. ஆக்சுவலி இதில் Jacob Fatu ரிங்கில் இருக்கும்போது ரசிகர்கள் பெருமளவில் பார்த்தீங்கன்னா Jacob Fatu ஃபேட்டுன்னு சொல்லிட்டு அவர் என்கரேஜ் பண்ணாங்க. Jacob Fatu பண்ணிட்டு இருக்கிறது ஒரு ஹீல் கேரக்டர் தான். பட் இருந்தாலும் Jacob Fatuவை ஃபேன்ஸுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அதை தான் ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வர நடந்த ஸ்மாக்டவுனில் காட்டியிருப்பாங்க. அண்ட் Jacob Fatuவை WWE பார்த்தீங்கன்னா டேரக்ட்லி ஹெவி வெயிட் மெட்டீரியலாக தான் காட்டுறாங்க. ஏன்னா WWE நிறைய நாள் வந்து மிட் கார்ட்லேருந்து அதுக்கப்புறமா மெயின் டைட்டிலுக்கு வர்றது தான் ஒரு வழக்கமான ரசலருக்கு அழகு. ஆனால் drew McIntyreயும் சரி இப்போ Jacob Fatuவையும் சரி ஒரே அளவில் தான் காட்டுறாங்க. ஏன்னா Jacob Fatu WWEக்கு வந்து 1 இயர் கூட ஆகலை, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ் கூட தான் ஃபேஸ் ஆஃப் பண்ணிட்டு இருக்காரு. பெரிய பெரிய மேட்சஸில் தான் கலந்து கொண்டுட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு Jacob Fatu கூடிய சீக்கிரம் ஒரு மிகப்பெரிய ஃபேஸாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஹீலாக பார்த்தீங்கன்னா அவர் என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாத்தையுமே செஞ்சுட்டாரு. இப்போது கோடி ரோட்ஸ்கிட்ட அன்டிஸ்பியூட்டட் டைட்டில் இருக்குது. ஒருவேளை wrestlemaniaல டைட்டில் மாறினா கூட அடுத்த சாம்பியன் ஆகிற தகுதி முழுக்க முழுக்க Jacob Fatu இருக்குது. ஃபேன்ஸையே அட்ராக்ட் பண்ணிட்டாரு. மற்றும் ஃபேன்ஸ் மத்தியிலையும் இவர் ஒரு பயங்கரமான ஆளுப்பா, ஒரு ஹெவி வெயிட் மெட்டீரியல்ப்பா அப்படிங்கிற பேரும் இருக்குது. ஸோ அதனால Jacob Fatu heavy weight champion ஆனால் ஃபேன்ஸ் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஏற்றுக்குவாங்க. ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு drew McIntyreக்கு ஒரு புதிய திட்டமாக wrestlemaniaல பிளான் வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு மிகப்பெரிய அப்டேட் கிடச்சிருக்குது. ஆக்சுவலி நம்ம ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம், drew McIntyreக்கும் டேமியன் பிரீஸுக்கும் WWE பார்த்தீங்கன்னா wrestlemaniaல மேட்ச் வைக்க போகிறாங்க, அதை எல்லை நைட்டுக்காக சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்கன்னு. ஆனால் இப்போ நமக்கு இன்னும் ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு செய்தி கிடச்சிருக்குது. drew McIntyre விஷயத்தில் வின்ஸ் மெக்மனுடைய ஃபார்முலாவை ஃபாலோ பண்ண போகிறாரு நம்ம ட்ரிபிள் ஹெச் அப்படிங்கிற செய்தி தான். ஆக்சுவலி என்னன்னு கேட்டிங்கன்னா ட்ரூ வெர்சஸ் டேமியனை காட்டிலும் ஒரு புது முகத்தை drew McIntyre கூட மோத வைக்கலாம், ரசிகர்கள் மத்தியில் wrestlemaniaல சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்காராம். ட்ரிபிள் ஹெச் இந்த பிளானை எப்படி திட்டம் போட்டிருக்காருன்னா, இப்போ AEWல இருந்து எக்கச்சக்க ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டாங்க. அதில் ஒருத்தர் வந்து ட்ரிபிள் ஹெச் உடைய காயா wrestlemaniaக்கு வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. காய்ஸ் உங்கள் எல்லாருக்குமே புரிகிற மாதிரி சொல்லணும்னா கொஞ்சம் பின்னோக்கி தான் போகணும். அந்த நேரத்தில் வின்ஸ் மெக்மனோட ஏரா தான் WWE இருந்தது. wrestlemaniaல Seth Rollins and Kevin Owens ரெண்டு பேருமே டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்காக மோத வேண்டியது.
பட் ஆனால் அந்த பிளானத்தை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் அந்த நேரத்தில் மாற்றிட்டாரு. Because WrestleMania டைமில் நிறைய திருப்பங்கள், ஸ்டோன் கோல்டு வாரேன்னு சொல்லிட்டாரு, அதே மாதிரி கோடி ரோட்ஸ் வாரேன்னு சொல்லிட்டாரு. சரி, இதெல்லாம் நம்ம முட்டு கட்டணும்னா இப்போ அவங்க டாக் டீம் சாம்பியன்ஷிப் போராண்டா, ரெண்டு பேரையும் சிங்கிளாகவே இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாரு. அந்த வகையில் வின்ஸ் மெக்மேன் பார்த்தீங்கன்னா செத் ரோலின்ஸுக்கு ஒரு மிஸ்ட்ரி ஆப்போனண்ட் தான் ரெசல்மேனியால இருக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அண்ட் அந்த மிஸ்ட்ரி ஆப்போனண்டாக பார்த்தீங்கன்னா AEWலேருந்து கோடி ரோட்ஸ் வந்தார். WWEக்கு வந்த முதல் நாளே பார்த்தீங்கன்னா செத் ரோலின்ஸை வீழ்த்தினாரு. கைஸ், நீங்கள் ட்ரிபிள் ஹெச்சுக்கும் செத் ரோலின்ஸுக்கு தான் டிஃப்ரென்ஸு, நம்ம சாரி வின்ஸுக்கும் டிஃப்ரென்ஸு என்னன்னா, ட்ரிபிள் ஹெச் வந்து கோடி ரோட்ஸ் டைட்டில் வின் பண்ணதுக்கு செத்த உதவியாக ஒரு நண்பனாக இறக்குனாரு. அதே நேரத்தில் வின்ஸு வந்து கோடி ரோட்ஸுடைய கதையை முடிக்கிறதுக்கு seth Rollins இறக்குனாரு. ஸோ இதுதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ்னு எனக்கு தோணுது. அண்ட் காய்ஸ், டபிள்யூ வந்து ஒரு வேளை இந்த வருடம் ட்ரூ மேக்கின்டருக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஆப்பனண்ட் அப்படின்னு சொன்னால் மேபி அது இப்போ AEWலேருந்து ரிலீஸ் ஆன நம்ம ரூசேவோ அல்லது அலிஸ்டர் பிளாக்கோ இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ரெண்டு பேருமே ட்ரிபிள் ஹெச்சுக்காகி, நான் ஆல்ரெடி சொன்னதுதான், எப்படி ட்ரிபிள் ஹெச் வந்து வின்ஸ் மெக்மேனுடைய பார்மையை ஆட்ட போடுறாரோ அதே மாதிரி AEWலேருந்து நிறைய ரெஸ்லர்ஸ் ஆட்டையை போட்டு அவருடைய கம்பெனியில் வச்சிருக்காரு. ஸோ மேபி இந்த திட்டம் நடக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி ட்ரூ வெர்சஸ் மிஸ்ட்ரி ஆப்பனண்ட் அப்படின்னு வச்சிருந்தோம்னா கண்டிப்பாக ரெசல்மேனியாவில் ஃபேன்ஸ் மத்தியில் இந்த மேட்ச் வந்து ஒரு தனி வரவேற்பு கிடைக்கும். யார் தான் வரப்போகிறா அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்கும். ஸோ அதனால் இந்த பிளான் என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல பிளான் நினைக்கிறேன். எப்போவுமே சோலோ சிகாவை பார்த்து I love you tribal chief, I love you Solo அப்படின்னு சொல்கிறவர் தான் Jacob Fatu. எப்போவுமே அவர் நேசிக்கிட்டே இருப்பார். ஸோ இது வேற லவ்வர்ஸ் டேயா, சரி அமெரிக்காவில் இன்றைக்கி தானே லவ்வர்ஸ் டே. ஸோ இந்த வேலண்டைன்ஸ் டேயில் கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒன்று சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி நானும் எதிர்பார்த்தேன். பட் ஆனால் இன்னைக்கு நடந்ததோ வேற. ஆக்சுவலி இன்னைக்கு ஸ்மாக்டவுன் ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா Jacob Fatu ப்ரோமோ கட் பண்ணியிருப்பாரு. அப்போ பார்த்தீங்கன்னா சோலோ சிகாவா பேக் ஸ்டேஜில் நடந்திருப்பாரு. அப்போ சோலோ சிகாவை அட்டாக் பண்ணதுக்கு தான் கோடி ரோட்ஸ் தயாராக நிற்பாரு. அப்போ ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, நான் உன்கிட்ட பேச வேண்டியது நிறைய இருக்குது, பேசி முடிச்சுட்டு உன் வேலையை பார்த்துக்க, நான் இனி என்ன வேணா பண்ணிக்கன்னு. ஸோ அவர் வந்து சோலோ சிகாவை முந்தி மாதிரிலாம் அங்கே கவனிக்கலை. I love you solo அப்படின்லாம் இல்லை, என்னை விட்டுட்டு போயிட்டலாடா, ஓ நீ தோத்துட்டேன்னு சொல்லிட்டு எங்களெல்லாம் விட்டுட்டு போயிட்டல, நீ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கழிச்சு விட்டாரு போல இருக்குது. அண்ட் பேக் ஸ்டேஜுக்கு போயிட்டு சோலோ சிகாவட்டியும் பேசலாம் அப்படின்னு போகும்போது செம்ம கடுப்புல தான் இருந்தாரு. சோலோ சிகாவே சொல்லியிருப்பாரு, நான் பாருப்பா, நான் அந்த உலா ஃபாலோ மாலையை தோத்ததுக்கு அப்புறம் என் மனசு உடஞ்சிருச்சு, மனசு சுக்குநூறு ஆயிருச்சு, அதை ஒட்டி சேகரன்னு சொல்லி தான் இவ்வளோ நாள் லீவ் எடுத்தேன், என்ன மன்னிச்சுக்க, நம்ம மீண்டும் வந்துட்டேன் உன்னுடைய குருல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு போகும்போது ஒன்று சொல்லியிருப்பாரு, I love you டா செல்லம்.
நான் I love you டா சோலோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதான் நான் சொல்கிறோம்ல, லவ்வர்ஸ் டேக்கு ஏற்ற மாதிரி ஒரு விஷயத்த இவ்வளோ நாள் இவர் I love you I love யூன்னு இவர் தானே சொல்லிட்டு இருந்தாரு. மீ டூ அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லலை. இன்னைக்கு Jacob ஃபாட்டுக்கு I love you two அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. இந்த ஏஐ டெக்னாலஜி வச்சுக்கோங்க, கூடிய சீக்கிரம் இவங்களுக்குள்ள ஒரு கில்மாயை உருவாக்கிடுவானுங்க போல இருக்குது. மேபி உருவாக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம சீரியஸ் அந்த நியூஸுக்கு வருவோம். ஸோ டபிள்யூ பார்த்தீங்கன்னா சோலோ சிக்காவா அல்லது Jacob fatu இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தருடைய கேரக்டரை மாற்ற போகிறாங்க. கேரக்டர் மாற்ற போகிறாங்கன்னா ஒருத்தனை நல்லவனாவையும் ஒருத்தனை கெட்டவனையும் காட்ட போகிறாங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு Jacob fatu ஒரு ஃபேஸ்டன் கேரக்டர் பண்ண வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரசிகர்கள் மத்தியில் Jacob ஃபாட்டுக்கு தான் அதிக வரவேற்பு இருக்குது. சோலோ சிக்காவை ஹீல்டனாக எல்லாருமே நேசிக்கிறாங்க. அதே நேரத்தில் Jacob ஃபாட்டுவை ஒரு வில்லனாக நேசிக்கிறாங்க. அதை வச்சு பார்க்கும்போது Jacob fatu கூடிய சீக்கிரம் ஒரு ஃபேஸ்டன் ரெஸ்லராக மாறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது எனக்கு இதிலிருந்து தோணுது. அண்ட் காய்ஸ், அடுத்த செய்தியை பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு உமன்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் பார்த்தீங்கன்னா நடந்தது வந்து டிஃபினிக்கும் நயா ஜாக்ஸுக்கும். இந்த மேட்ச் வந்து டிஸ்குவாலிஃபைல முடிஞ்சிடுச்சு. ஸோ கூடிய சீக்கிரம் ஏதாவது மேட்ச் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். பட் ஆனால் டபிள்யூ வந்து எலிமினேஷன் சேம்பருக்கு பிளான் போட்டிருக்கிறாங்க. ஆக்சுவலி நம்ம எல்லாருமே சொன்னது தான், ட்ரிஸ்டோடைய சொந்த நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஷோ நடக்குது. மனித பங்குக்கெல்லாம் இந்த அக்கா வந்திருந்தாங்க, ஏன்னா சொந்த நாடு. இப்போ அவங்க நாட்டிலேயே ஒரு பெரிய பேப்பரியோ, இதுக்கு முன்னாடி டபிள்யூ பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய அரினால வந்து கனடா நாட்டில் ஒரு ஷோ நடத்துனதில்லை, இப்போ தான் நடத்துகிறாங்க. ஸோ இதில் கண்டிப்பாக ஒரு 30,000லேருந்து 25,000 ஆடியன்ஸ் ஆச்சு வருவாங்க. ஸோ அவ்வளவு ஒரு பெரிய அரினா. ஸோ அதனால் இப்போ வந்து ட்ரிஸ்ட்டுக்கு கனடாவில் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் கொடுக்க போகிறாங்க. அது எப்படிப்பட்ட மேட்ச் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேக் ஸ்டேஜ்லேயே சொல்லியிருப்பாங்க, நீயும் நானும் சேர வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ட்ரிஷ் மற்றும் டிஃபனி இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு டேக் டீம் மேட்ச் கனடா நாட்டில் விளையாட வாய்ப்பு இருக்குது. நயா ஜாக்ஸ் கூடயும் நம்ம கூட இருக்கிற கேண்டிஸ் கூடயும் ஒரு சண்டை இழுத்து வச்சிருக்கிறாங்கல்ல, இவங்களுக்குள்ள ஒரு மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் போனஸாக நமக்கு wrestlemania பிளானை பற்றியும் ஒரு அப்டேட் கிடச்சிருக்குது. இன்னைக்கு ஷார்லட் ஃபிளர் டேரக்ட்லி பார்த்தீங்கன்னா ஸ்மாக்டவுனுக்கு வந்து டிஃபனியை பார்த்து ஒன்று சொல்லிட்டாங்க, குயின் வந்து உன்னை நோக்கி வாரா, நான் வந்து உன்னை அஃபிஷியலி சேலஞ்ச் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆக்சுவலி ஷார்லட் ஃபிளர் வரும்போது ஃபேன்ஸ் பயங்கரமாக வெறுக்கிறாங்க. ஸோ நல்ல வேளை ஷார்லட் ஃபிளரை ஒரு ஃபேஸ் டர்ன் கேரக்டராகவும் இவங்களை வந்து ஒரு ஹீல் கேரக்டரையும் காட்டணும்னு தான் ஸ்டார்டிங்கில் நினச்சாங்க. பட் ஆனால் டோட்டலி இப்போ சேஞ்ச் ஆயிடுச்சு. ஏன்னா டிஃபினியை அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் அட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ டிஃபினி கிட்ட இருக்க அந்த சாம்பியன்ஷிப்பும் அவங்களோட கேரக்டரும் ரொம்பவே நல்லா இருக்குது. ஹீலுக்கு ஏற்ற மாதிரி ஹீலும் பண்ணுறாங்க, ஃபேஸுக்கு ஏற்ற மாதிரி ஃபேஸும் பண்ணுறாங்க.
இப்போ ஷார்லட் ஃப்ளேரை பயங்கர மூவ் பண்ணுறாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு ரெசல்மேனியாவில் ஷார்லட் ஃப்ளேர்லாம் சாம்பியன் ஆகிட்டா மொத்தமாக வெறுத்துருவாங்க போல இருக்குது. ஏன்னா டிஃபினியோட டைம் டிஃபினி சாம்பியனாகவே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி பல ஃபேன்ஸ் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ரெசல்மேனியாவில் என்ன நடக்குன்னு தெரில. அண்ட் அஃபிஷியல் கிராஃபிக்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. அதில் ஒரு பக்கத்தில் சாம்பியன், ஒரு பக்கம் சேலஞ்சர், அப்படியே சீட்டு கட்டல சூதாட்டம் தானே அந்த ஊரில் ஃபேமஸ்ஸு. ஸோ அந்த சீட்டு கட்டுலேயே இப்படி போனாங்கல்ல, அதுதான் உண்மையிலேயே வேறு லெவலு. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது மக்கா. அண்ட் கைஸ், டேமியன் பிரீஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ எலிமினேஷன் சேம்பருடைய அடுத்த கண்டெண்டராக செலக்ட் ஆகிட்டாரு. எலிமினேஷன் சேம்பரில் இன்னும் ஒரே ஒருத்தர் தான் பாக்கி இருக்குது. அது வேற யார்? ஆளை வந்தா உலக வந்தா நம்ம seth Rollins தான் அடுத்த ஆளாக இருக்க போகிறாரு. ஸோ ரெசல்மேனியாவில் இப்போ டஃப்பு கொடுக்கறதுக்கு அடுத்த ஒருத்தர் வந்துட்டார். சேம்பரில் இருக்கிற ஜான்சீனா, சிஎம் பாங்கு, டேமியன் பிரீஸு, இப்போ seth Rollins உம் கண்டிப்பாக இருப்பார், லோகன் பாலு. ஸோ எல்லாருமே டஃப்புன் காயாக இருக்கிறாங்க. இதில் யார் வின் பண்ண போகிறா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஏன் கேட்டிங்கன்னா ஒருத்தர் கெத்து ஒருத்தர் வெத்து அப்படிங்கிற மாதிரி இல்லை, எல்லாமே கெத்தாக இருக்குது. இதில் யார் வின் பண்ணுவா யார் தோப்பான்னு எப்படி கணிக்க? ஸோ eliminationchamber ஒரு இன்ட்ரெஸ்டிங்கை நோக்கி போயிட்டு இருக்குது. அண்ட் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய். இது உங்கள் wrestling king Tamil, wrestling king Tamil, wrestling.